என்னோட ஜேர்னி போகும்போது நான் சிங்கப்பூரில் கூட எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது, எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப்க்கு.
ஓ! ஓகே.
ஸோ என்னோட கசின், பேசிக்லி நான் கோயம்புத்தூரியன், என்னோட ஊர், ஓகேங்களா?
ஓ! Okay, okay. ம்.
ஸோ சன்னோட எஜுகேஷனுக்காக நான் இங்கே வந்தேன்.
ம்.
வரும்போது கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக ஒரு டிகிரி வேணும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
நீங்கள் சொல்கிறீங்க ஒரு பேசிக்காக வந்து ஒரு டெய்லரிங் படிச்சுட்டு வர்றதுக்கும் ஒரு டிசைனாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் மித்தவங்களுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான். நீங்கள் திங்க் பண்ணிட்டே இருக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு பேப்பரை க்ரஷ் பண்ணி கீழே போட்டால் அதுலேருந்து ஒரு டிசைன் எடுப்போம்.
ரூட் இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நம்மள ஒரு பர்சன் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம எப்படி பேசுகிறோம், எப்படி பழகுறோம், நம்ம கேரக்டர் எப்படி, இதெல்லாம் வச்சு தான் ஜட்ஜ் பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன ட்ரெஸ் போடுறோம், நம்ம எப்படி லுக்கில் இருக்கோம், என்ன ஃபேஷன் ட்ரெண்ட் மெயின்டைன் பண்ணுறோம், இதை வச்சும் நம்மளை நிறைய பேர் ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அப்படியே இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் வந்து T.Nagar ஃபேப்லூன் Boutique. ஸோ அந்த ஃபேப்லூன் Boutique பார்ட்னர் ப்ரொஃபசர் தனலட்சுமி மேம் கிட்ட நம்ம நிறைய விஷயங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஸோ இந்த Boutique வந்து ஸ்டார்ட் பண்ணணும் ஆர் அதில் நீங்கள் ஒரு பார்ட்னராக வரணுன்ற அந்த ஐடியா உங்களுக்கு எங்கேருந்து மேம் ஸ்டார்ட் ஆச்சு?
ஆக்சுவலி என்னோட ஸ்டடி ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து நிறைய விஷயங்கள் யோசிக்கும் போது பேசிக் நீட்ஸ் என்ன ஹியூமன் பீயிங்க்குன்னு எடுக்கும்போது தான் ஒன் ஆஃப் the திங்காக நான் இந்த Clothing இண்டஸ்ட்ரீஸை சூஸ் பண்ணி என்னோட எஜுகேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணேன்.
ஆ. ஓகே.
பண்ணிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சுனேட்லி எனக்கு ப்ரொஃபஸர் ஜாப் தான் ஃபர்ஸ்ட்டு கிடைச்சிது.
ஓகே.
இருந்தாலும் என்னோட கெரியர் வந்து டிசைனராக நான் போகணும் அப்படிங்கிறக்காக ஈவினிங்கில் மட்டும் நான் ஒன்லி ப்ரைடல் மட்டும் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
2002ல் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ என்னுடைய காலேஜ் ஒர்க்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடிஷ்னலாக பார்ட் டைமாக இது பண்ண ஆரம்பித்தேன். நான் பண்ண ஆரம்பிச்சுட்டு என்னோட ஜேர்னி போகும்போது நான் சிங்கப்பூரில் கூட எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது, எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப்க்கு.
ஓ! ஓகே.
ஸோ என்னோட கசின் மூலிமா நான் ஒரு சிங்கப்பூரில் போய் ஒரு 3 இயர்ஸ் வந்து எத்னிக் ஜோன் ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லி ஒரு இந்தியன் ஷாப் வச்சுருந்தேன்.
ஓகே.
ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ரைடலோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துட்ருந்தோம்.
ம். Okay, okay, okay.
ஓகேங்களா? அப்படியே வந்துச்சு.
ம்.
எகெயின் எனக்கு அந்த கண்ட்ரியோட ரூல்ஸு, ஃபேமிலி மிஸ் பண்ணுறது, இது எல்லாமே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்ததுனால again I come back to India.
Okay.
அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் டீச்சிங் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போய் again I start the boutique, இப்படியே இருந்துச்சு.
ம்.
தென் என்னுடைய சன்ஸோட எஜுகேஷனுக்காக சென்னை நான் இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்தேன்.
ஓகே. ம்.
பேசிக்லி நான் கோயம்புத்தூரியன், என்னோட ஊர், ஓகேங்களா?
ஓ! ஓகே, ஓகே. ம்.
ஸோ சன்னோட எஜுகேஷனுக்காக நான் இங்கே வந்தேன்.
ம்.
வரும்போது லைக் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எனக்கு கிடைச்சிது இந்த ஃபேப்லூனோட இது.
ம்.
சரி ஓகே, நம்ம சென்னை மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும், ஏன்னா கோயம்புத்தூருக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபேப்லூனில் வந்தேன்.
ம். ஆமா. ஓகே.
ஃபேப்லூனில் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களோட சிஸ்டம், அவங்களோட லைக் அவங்க எப்படி ஸ்டாஃப்ஸ் எப்படி பிஹேவ் பண்ண வைக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க, ஒரு பிஸ்னஸ் எத்திக்ஸோட இருக்கு எல்லா விஷயங்களும்.
ஓகே.
ஸோ அப்போதான் வந்து சரி பார்ட்னராக நம்ம ஜாயின் பண்ணி பண்ணா என்ன அப்படிங்கிற ஒரு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுனால அதை நான் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டேன்.
ஓகே.
யூட்டிலைஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாம் அதே மாதிரி நானும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
ப்ரீவியஸ்லி வடபழனியில தான் இருந்தோம். இப்போ வந்து மார்க்கெட் பிளேஸ்ல ஒரு ஸ்பேஸ் வேணும் அப்படின்ட்டு நாங்கள் இங்கே வந்து ரீலொகேட் ஆயிருக்கோம் இப்போ.
ஓ! Okay ma'am. So இப்போ நீங்க வந்து ஒரு ப்ரொஃபஸரா வந்து இருந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஸோ எனக்கு ஒரு பர்சனல் டவுட் என்னன்னா, ஒரு Boutique ஸ்டார்ட் பண்ணணும், இல்ல ஒரு ஃபேஷன் டிசைனர், காஸ்டியூம் டிசைனர் ஆகணும், இல்ல ஒரு ஸ்டைலிஸ்ட் ஆகணும் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம கையில வந்து ஃபேஷன் டிசைனிங்ன்ற டிகிரி இருக்கணுமா? இல்ல அது இல்லாமலும் ஆகலாமா மேம்?
கண்டிப்பா வேணும், கண்டிப்பா ஒரு டிகிரி வேணும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
நீங்க சொல்றீங்க ஒரு பேசிக்கா வந்து ஒரு டெய்லரிங் படிச்சுட்டு வர்றதுக்கும் பண்ண முடியாதுங்கிற விஷயங்கள் எதுவுமே கிடையாது.
ம்.
கண்டிப்பா பண்ண முடியும். எதுவாக இருந்தாலும் பேசிக்கா படிச்சுட்டும் வரலாம், படிக்காம ஒரு ஸ்கில்லையும் வரலாம். ஒரு டெய்லரிங் எல்லாம் போற லேடிஸ் எல்லாம் பண்ணவும் முடியும்.
ஆமா.
பட் அதை ஒரு கரெக்டான ஒரு பிஸ்னஸா ஒரு Clothing இண்டஸ்ட்ரியில நம்ம வேணும்னா பேசிக் ஸ்கில்ஸ், டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் நிறைய தேவைப்படும். ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு பர்ஃபெக்டான Boutique பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு டெஃபினட்டா டிகிரி வேணும்.
ஓகே. ஓகே. ஸோ டிகிரி இல்லாம நம்ம Boutique ஸ்டார்ட் பண்றது கஷ்டம் அப்படின்றீங்க.
கஷ்டம்னு இல்லை, இன்னொருத்தங்களை நம்ம டிபெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். கடைசி வரைக்கும் நம்ம வந்து நம்மளோட டெக்னிக்கல் நாலேஜில் லேக் ஆகும்போது மேன் பவர் சோர்ஸ் நம்ம தேடிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும்.
ஓகே.
அவங்க அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க நாலேஜ் ஸ்கில் எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம பிஸ்னஸ் டெவலப் ஆகும்.
புரியுது, புரியுது.
பேசிக் டெக்னாலஜி நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு நூக் அண்ட் கார்னர் தெரியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
ம்.
அதனால இதுதான் டிஃப்ரென்ஸ். பண்ண முடியாதுங்கிற எந்த விஷயமே கிடையாது, எல்லாமே பண்ண முடியும். பட் டிகிரி வந்து உங்களை நல்லா அது ஃப்ரேம் பண்ணி கொடுக்கும். நீங்க எந்த ஒர்க் பண்ணீங்கனாலும் பர்ஃபெக்டா பண்ண முடியும் உங்களுக்கு business.
Okay ma'am. After degree வந்து அந்த ஆஃப்டர் டிகிரியும் அந்த Boutique ஸ்டார்ட் பண்றதுக்கு அந்த நடுவுல ஒரு டைம் பீரியட் இருக்கும்ல மேம்.
ஆமா,
ஸோ அந்த ப்ராசஸ்ல என்னென்ன ஆக்சுவலி பண்ணணும் இஃப் ஒரு Boutique ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா?
Boutique ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா உடனே வந்து நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பண்ணிட முடியாது. முதல்ல சர்வே பண்ணணும், மார்க்கெட் சர்வே நம்ம எடுக்கணும்.
ம். ம்.
பொட்டிக்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட சர்வேஸ் எல்லாம் எடுக்கணும்.
ம்.
நான் இனிஷியலி ஸ்டார்ட் பண்ணும்போது அதெல்லாம் பண்ணேன்.
ஓகே.
சிங்கப்பூர் மார்க்கெட்டும் சரி, சென்னை மார்க்கெட்டும் சரி, கோயம்புத்தூர் மார்க்கெட்டும் சரி, இமீடியட்டா ஸ்டார்ட் பண்ணல.
ம்.
மித்தவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வராங்க, எந்த மாதிரி நீட்ஸ் இருக்கு, இது எல்லாமே அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப்பே நம்ம பண்ணோம்.
இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ நீங்க ஏதாவது ஒரு டிசைன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்களா மேம், அதுக்கான இன்ஸ்பிரேஷன் வந்து எங்கேருந்து இருக்கும்? Because இப்போ நம்ம நிறைய டைம் வந்து யாராவது கிளைண்ட் கேட்கலனா கூட நமக்கா இப்போ நம்ம ஏதாவது ஒரு டிசைன் வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் வரும். ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸஸ் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும், காஸ்டியூம் டிசைன் பண்ணி ஒரு ட்ரெஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ணணும்னு தோணிட்டே இருக்கும்.
ட்ரூ.
அதுக்கான டிசைன் வந்து எங்கேருந்து நீங்க அந்த ஆரிஜின் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் மேம்?
எஸ், எப்பவுமே வந்து ஒரு Boutique நிறைய எல்லாருமே Boutique ஸ்டார்ட் பண்ணியாச்சு இன்னைக்கு வேர்ல்டுல.
ஆமா.
பணம் இருந்துச்சுன்னா Boutique ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேங்களா?
ஆமா. ஆ.
பட் ஒரு டிசைனா ஸ்டார்ட் பண்றதுக்கும் மித்தவங்களுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான். நீங்க கேட்ட கொஸ்டின்ஸ்ல வந்து யூனிக்கான விஷயங்கள் இருக்கணும்.
யூனிக்கா நம்ம என்ன டிஃப்ரெண்டா பண்ணணும், என்ன விஷயங்கள் எப்படி ஸ்டார்ட் அப் பண்ணணும், ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணணும்னா அதுக்கான பேக்ரவுண்ட் ஒர்க் என்ன, என்ன அதுக்கான மூட் போர்ட்ஸ் வேணும், அதுக்கான கலர் போர்ட்ஸ் வேணும். இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி மார்க்கெட் சர்வே தான்.
ம்.
லாஸ்ட் இயர் ஒரு ப்ரீவியஸ் 5 இயர்ஸ் என்ன கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு, அப்கமிங் நம்ம என்ன மிஸ் ஆகுது, என்ன புதுசா நம்ம கொடுக்கலாம், எதுவுமே இல்லை.
ஓகே. ம்.
எல்லாமே பேசிக் ரீசைக்ளிங் ப்ராசஸ் தான். பழைய பேட்டர்ன்ல இருந்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்றது தான்.
ஓகே. ம்.
ஓகேங்களா? ஸோ இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய எம்ப்ராய்டரிஸ்லயே வருது ஒர்க்ஸு, பெயிண்டிங்ஸ்ல நிறைய வருது.
ம்.
டாஞ்சூர் பெயிண்டிங் பிளவுசஸ் இப்போ வந்திருக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி தாட்ல ஓடிட்டே இருக்கும், என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம், என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம்னா. இப்போ கூட ரீசெண்டாக யோசிச்சிருக்கோம். லாஸ்ட் வீக் கூட எங்களோட டிசைனர்ஸ் நாங்களும் இது பண்ணோம். டாஞ்சூர் கல்வெட் லெட்டர்ஸ் வந்து நம்ம எடுத்து பண்ணோம் பிளவுஸ்ல.
ஓ!
நீங்க கேட்டதுக்கு ஓகே, சம்திங் மார்க்கெட்ல இல்லாத ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற தோணிட்டே இருக்கும்.
சூப்பர். ஆ. பட்
ஹியூஜ் நிறைய இருக்கு வெளியே. ஆனா நம்ம வந்து திங்க் பண்ணிட்டே இருந்தாதான் அப்டேட் ஆயிட்டும் இருக்கணும். Age is number only. Okay,
but அதுதான் மேம். அது எப்படி சொல்றது? எங்கேயாவது ஒரு பாயிண்ட்ல வந்து அந்த கிரியேட்டிவிட்டியோ ஆர் அந்த திங்கிங்கோ வந்து நமக்கு பிரேக் ஆகாதா? ஐயோ! இதுக்கு மேல எங்கேருந்துடா டிசைன் தேடுறது அப்படின்ற மாரி இருக்காதா மேம்?
இல்லைங்க, தேடிட்டே இருக்கணும்னு தான் தோணும். டிசைனரா கிரியேட், எங்களோடது கிரியேட்டிவ் ஃபீல்டு.
ம்.
திங்க் பண்ணிட்டே இருக்கணும், திங்க் பண்ணிட்டே இருக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு பேப்பரை க்ரஷ் பண்ணி கீழே போட்டால் அதுலேருந்து ஒரு டிசைன் எடுப்போம்.
ஓ!
ஓகேங்களா?
ஓகே.
அதுலேருந்து என்ன எடுக்க முடியும்னா, க்ரஷ் பண்ணால் அதோட டெக்ஸ்சர் கிடைக்கும், அதோட ஷேப் கிடைக்கும்.
ஆமா. ம்.
ஸோ இதுதான் பேசிக்கான விஷயம். இதில் நம்ம ஒவ்வொரு விஷயம் கலர்ஸை பற்றி, கலர்ஸே வந்து அந்த ஸ்டைலாக கொண்டு வர முடியும்னா கொண்டு வர முடியும்.
ம்.
ஒரு வேல்கனோவை கொண்டு வந்து, வேல்கனோங்கிறது ஒரு கலரோட கான்செப்ட்ல தான் வேல்கனோன்னு தெரியும்.
ஆமா.
ஸோ அந்த கலர் கான்செப்ட் எடுத்து ஒரு கார்மெண்ட் பண்ணலாம்.
ம்.
இப்படிதான் ஒரு ஒரு விஷயம் எங்களுக்கு திங்க் பண்ணிட்டே இருப்போம். கார்மெண்ட் போயிட்டே இருக்கும், ப்ரொடக்ஷன் போயிட்டே இருக்கும், எங்களுடைய லைஃப் ஸ்டைலும் போயிட்டே இருக்கும். ஆனா அதுக்குள்ள எப்பவுமே எங்கேயாவது பார்க்கும்போது எங்களுக்கு அது என்ன சொல்றதுன்னா, ஒரு கவிஞர்கிட்ட போய் ஒரு கவிதை புதுசு புதுசா கவிதை எப்படி கொடுக்குறாங்கன்னு கேட்குற மாதிரி தான் எங்களோட விஷயம். ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா தோணிட்டே இருக்கும்.
ஓகே.